தினக்காற்று செய்திகள். விருதுநகர் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவராக பெண்டகன் பாண்டுரங்கன் ஜி மீண்டும் தேர்வு. தமிழகத்தின் 33 மாவட்டங்களுக்கு பாஜக மாவட்ட தலைவர்கள் ஜனவரி 19, 2025 அன்று அறிவிக்கப்பட்டனர். இதில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவராக பெண்டகன் பாண்டுரங்கன் ஜி மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை 7 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. விருதுநகர், சாத்தூர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய 7 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இதில் பாஜக கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டமாக பிரிக்கப்பட்டு கட்சி வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட விருதுநகர், திருச்சுழி, அருப்புக்கோட்டை 3 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. பாஜக கிழக்கு மாவட்ட தலைவராக பெண்டகன் பாண்டுரங்கன் ஜி இருந்த நிலையில் இவரை மீண்டும் இரண்டாவது முறையாக பாஜக கிழக்கு மாவட்ட தலைவராக பாஜக மாநில தலைமை அறிவித்துள்ளது. இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பொழுது விருதுநகர் சட்டமன்ற தொகுதிக்கு பாஜக சார்பில் வேட்பாளராக போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மாவட்ட தலைவராக அறிவிக்கப்பட்ட பெண்டகன் பாண்டுரங்கன் ஜி அவர்களுக்கு சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் செங்கோல் பரிசளித்தும் பாஜக அலுவலகத்தில் இனிப்புகள் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.